வாரமாகித் திருவடிக்கு பணி செய்தொண்டர் பெருவதில். வாரமாகித் திருவடிக்கு பணி செய்தொண்டர் பெருவதில் பாரம் பாம்பு வாழ்வதால் ஒற்றியூரில் உன்னதன்றி பாரம் பாம்பு வாழ்வதால் ஒற்றியூரில் உன்னதன்றி தாரமாக கங்கை யானை சடையில் வைத்த அடிகீழ் உந்தன் தாரமாக.
திருச்சிற்றம்பலம். விளக்கினை ஏற்றி வெளியை அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாளும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. விளக்கினை ஏற்றி வெளியை அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாளும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. விளக்கினை ஏற்றி வெளியை அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாளும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. நல்லக விளக்கது நமசிவாயவே. நல்லக விளக்கது நமசிவாயவே. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியின் மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாறகலாத செம்பர் சோதி. கட் பண்ணிக்கிறியா? நல்ல மக்கள் என்ன எடுக்க வேண்டாம்.
கருவே தமிழும் பரம்பொருளை போற்றி. ம் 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 ம். இங்கே இங்கே மணியாகுது. சிவனெனும் நாமம் தமக்கே உரிய செம்மேனி அம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன் தனையான் பவமெனும் நாமம் பிடித்து திருந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமே சிவம் எதிர்ப்படுமே.
சுவிட்ச் ஆஃப் ஃபோன் வருது.
ஓம் தனியர் தலைவா போற்றி, ஓம் இருளி பிரானை போற்றி, ஓம் அருள் ஏற்றும் வரு புறா போற்றி, ஓம் மண்ணலி முதலை போற்றி, ஓம் இறைது இமை போற்றி, இரு முகமே போற்றி, இரு முடியை போற்றி, வடிவை போற்றி, கண்ணை போற்றி, ஓம் இறைதல் கருவியே போற்றுவோம். எழுந்திருக்கும் பரம்பொருளின் திருவடி திருவாய் அவர்தம் மணிமுடி விளக்கி வணங்குகின்றோம். சிவயோக ஞானி சிதைந்து உடல் விட்டால் தவலோகம் சேர்ந்தபின் தாமந்து கூடி சிவயோக ஞானத்தால் சேர்ந்து அவர் நிற்பர் புவலோகம் போற்றுனர் புண்ணியத்தோரே. சிவயோக ஞானத்தால் சேர்ந்து அவர் நிற்பர் புவலோகம் போற்றுனர் புண்ணியத்தோரே. வந்ததோர் ஓங்கி இப்பொழுது இங்கே எழுவீர் போற்றி. எழுதுவியா? இப்பொழுது எங்கு எழுவீர் போற்றி. முக்தி திருப்பு முன்னோர் திருவடி இருந்திருக்கும் முன்னோர்களின் திருவடி அவர்தம் திருவாய் அவர்தம் மணிமுடி விளக்கி வணங்குகின்றோம்.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராய் அரும்புல மலர் ஆருட்டை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் கரும்பினை கட்டிக்கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுருகுழல் பணிந்த பாதியே பரணை பால்கொள்வி நிற்ற தங்கையத்தை எனும் ஆதரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் குருந்தமேவிய சீராதிய நடிகன் ஆதரித்தளித்தல் அதந்துவே என்றருளாயே. சரண் சரண் கட் பண்ணிக்க. காட்டவும் நாமிலம் காலையும் மாலையும் ஊட்டு அவியான உள்ளம் குளிர்விக்கும் பாட்டு அவிகாட்டுதம் பாலவியாமே என்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. தம்பி இப்படியே வா, அந்த ட்ரெஸ்ஸை தூக்கு. போ, போ. இங்கிட்டு வாமா, அப்படி புடிமா, அவனை எடுக்காத. இப்படி வா, புடி கையில் டக்குன்னு எனக்கு நீட்டிக்க. இங்கிட்டு வா.
எப்படிம்மா வரணும்?
இப்படி இப்போ ஏன் பக்கம் பார்த்துக்கோ. ஏன் பழைய பேக்கை போட்டிருக்கியா?
என்ன பண்ணணும் இப்போ?
அப்படியே பிடிச்சிக்கோ. அவனை எடுக்காதேன்னு இங்கே மட்டும் தானே. இருமா வரேன். கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, கீழே வச்சிரு, கீழே வச்சுட்டு போங்க. ஓகே, கீழே வச்சிரு. தூமென்துகிலாய் துளைத்தபின் தோமில் பட்டுடை புனைந்தனன் போற்றி. நவமணி பொதிந்த நல்லாபரணம் சிவனை எலிபெற புனைந்தனன் போற்றி. அந்த ஆற்றல் அதுடைய அழகமர் திருவுரு புகை இருக்குல்ல எங்கேயாச்சும் காலையில். ஆற்றல் அதுடைய அழகமர் திருவுரு நீற்று கொடியில் நிமிர்ந்தனன் போற்றி. அந்த சந்திரன் சுந்தர குங்குமம் சேர்த்தனல் போற்றி. அம்மா அந்த இதை திறந்து வைப்பா. இதெல்லாம் இருக்கட்டுமா?
வேட்டு அவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாவிலம் காலையும் மாலையும் ஊட்டு அவியான உள்ளம் குளிர்விக்கும் பாட்டு அவிகாட்டுதும் பாலவியாமே. அப்பம் மோதகம் அமுது பல்வகை இப்பொழுது படைத்தனன் போற்றி. முற்றா இளந்தரல் என்னை கொடுத்தனன் போற்றி. ஓம் கொல்லானும் புத்தா போற்றி. ஓம் ஐந்தரக்கும் ஆற்றல் அருவே பெற்று கொடல் செழு புலைமை பெற்று அருள் நினைப்பிக்கும் அன்பே போற்றி. அருவுருவாய் ஆக்குவிக்கும் அண்ணால் பற்றி வாய் மிக்கும் தவணையை சார்விக்கும் தக்கரை போற்றி. ஓம் அன்பு நெறி ஒழுகச்செய் இன்பே போற்றி. ஓம் எண்ணிரண்டு எடுத்த கலை ஐவரையும் கண்ணு செவ்வாரம் கலிக்க போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றுடையானே தீயதிலானே நரைவெள்ளேர் ஒன்றுடையானே உமையொரு பாகமுடையானே சென்றடையாத திருவுடையானே சிராப்பள்ளி குன்றுடையானே கூற என் உள்ளம் குளிருமே. கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு அதை எய்யாது என் தலைமேல் வைத்தேன் பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயாலர்ச்சி அலர் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம். நையாத மனத்தினை நைவிப்பான் இத்தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கொடை திரைலோக்கிய சுந்தரனே. திருச்சிற்றம்பலம். மண்ணில் மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசர் காட்செய்மின் குலாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெல்ல பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்று பல்லாண்டு கூறுதுமே. மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன்மதி சூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மை யாமனில் உலகர் முன் வருக என உரைப்பார். திருச்சிற்றம்பலம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன்படத்தில் தேனமுத துணரூரி இன்பரசத்தே பருகி பலகாலம் எந்த உயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வளர்த்தாளர்கள் அருவோனே அன்பர் தமக்கான நிலை பொருள்வோனே ஐந்து முகத்தானை முகப் பெருமாளே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் நெஞ்சுவரில் அஞ்சேல் எனவே தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே. திருச்சிற்றம்பலம்.
இந்தா கையில் வச்சுக்கிறோங்க, கற்பூரம் வச்சுக்கிறோங்க. உனக்கு என்ன வேணுமோ நினச்சிக்கிறோங்க. இந்தா கையில் வச்சுக்கிறோங்க. இப்போ சொல்லும் போது அப்படி கை கூப்பிட்டு இதில் போட்டுருங்க. ஓம் நானா விதத்திலும் நவிலும் பூமலை சேனா பந்தரோடு சொரிந்தனன் போற்றி. வேண்டிக்கிட்டு போடுங்க, என்ன வேணுமோ. எந்திரிச்சு இங்கேருந்து போடுங்க, போடுங்க, இங்கே போடு. தட்டு தூக்குங்க, தட்டு தூக்கு. எங்க அந்த பெல் எடு. அம்மா பெல் எடுப்பா. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருமுல்லை நீரணிந்தியன் உடனே புகுந்ததா. தம்பி ஓடு, காமிங்க காமிங்க. ஆஃப் பண்ணிட்டு வாப்பா, ஆஃப் பண்ணிட்டு வா.